சார், என்ன சொல்ல வரீங்கன்னா, இதுல இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் இப்போ இருக்கு. ஸோ நையாண்டியா ஸ்பூஃப் பண்ணி பண்ணிருக்கேன்னு சொல்றேன்.
நீங்க நையாண்டியா ட்ரீட் பண்ணியிருக்கீங்க.
ஆ
நெகட்டிவா வந்து பாசிட்டிவ் மாதிரி நீங்க ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் ஃபியூச்சர்ல நடக்கலாம், இப்படிலாம் கூட ஆகலான்ற மாதிரி. அதுக்கு என்ன காரணம்?
sir, first of all press media எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படம் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சு ரிலீஸ்க்கு வருதுன்னா உங்களோட சப்போர்ட் இருக்குல்ல. நீங்க தெரிஞ்சோ தெரியாம சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணதை வச்சு தான் அது முடிச்சோம். லைக் அங்கங்கே பாஸ் ஆகும் போதெல்லாம் ஏதாவது நியூஸ் போடுறது, இதெல்லாம் வர்றது, ஒரு ஆக்டிவாக இருக்கிறது. ரீசெண்டாக படம் நின்று இருந்தது, குங்குமம்லேருந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சில சில விஷயங்கள் பண்ணதான் இந்த படத்தை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. பிரசன்ட் மீடியா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இப்போ சார் வந்து என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னா, இது வந்து இது ஆக்சுவலாக ஒரு ஸ்பூஃப் மூவி தானே, பார்த்தீங்களா? ஒரு ஸ்பூஃப் ஆக்சுவலாக நடக்கிறது நடக்க போறதுன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே மீன் பண்ணல. இப்போ இந்த காலகட்டமே கலியுகம் முத்துனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரீம் பீக் அப்படிதான் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இன்னைக்கு நடக்கிற விஷயமே ஃபர்ஸ்ட் இதை மென்ஷன் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஃபிக்ஷனல் மூவின்னு சொல்லிட்டோம். ஃபிக்ஷனல் மூவி வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னா சம் ரீசெண்டான விஷயங்கள் வந்து கம்பைன் பண்ணணும்ல. சும்மா ஃபிக்ஷனல்னா ரொம்ப ஃபிக்ஷனலாகவே ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது கனெக்ட் ஆகாதுல்ல. கனெக்ட் ஆகிறதுக்காக சில சில விஷயங்கள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், அவ்வளோதான் சார்.
சார் வணக்கம். நீங்க வரக்கூடிய காலங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத காட்டியிருக்கீங்க.
Okay sir.
இது ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்கன்னு நம்புறீங்களா?
சார், எக்ஸ் இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் சார். இப்போ லைக் வந்து ஒரு நம்ம ஊர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊர் திருவிழா சின்ன வயசுல இருக்கும்போது ராட்னம் தூரிலாம் இருக்கும், ஓகேவா சார்? அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ரோலர் கோஸ்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, அதுக்காக ரோலர் கோஸ்டர் நான் சொல்ல வரல. இப்போ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், உங்களுக்கு பிடிக்கலாம். சில பேத்துக்கு வந்து தலை சுத்தும்ல, ரோலர் கோஸ்டர் என்னடா ரோலர் கோஸ்டர் இதுன்னு இருக்கலாம். சில பேத்துக்கு பிடிக்கலாம். எல்லாத்துக்குமே பிடிக்கும், எல்லாத்துக்குமான படமா இல்லை சார் இது. நான் எல்லாத்துக்குமான நூறு நூறு பேர்த்து நூறு பேருமே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஸோ இது வந்து ஒரு சர்டன் ஆடியன்ஸ்க்காக பண்ணது. இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, டெஃபினட்டா எல்லாத்துக்குமே ஆடியன்ஸ் இருப்பாங்க. இதுக்கான ஆடியன்ஸ்க்காக பண்ண படம் தான் இது. ஓகேங்களா சார்?
மீடியா நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, thank you. உங்க டைம் கொடுத்து நீங்க வந்து எங்க படம் வாஸ்கோடகாமா பார்த்துருக்கீங்க. Thank you so much. It really means a lot. And waiting, உங்க ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்றோம். And I hope you like it. And நாங்கள் ஆனஸ்டாக இது ஒரு படம் எடுத்திருக்கோம். Um, உங்க வியூஸ், உங்க ஹெல்ப், உங்க சப்போர்ட் எப்பவும் தேவை. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இதை ஆடியன்ஸ் பார்க்கட்டும், ஆடியன்ஸ் டிசைட் பண்ணட்டும். அண்ட் யா, ஸோ இதான் பை பை the வே, இன்னைக்கு வந்து டிரெக்டர் ஆர்ஜிகேயோட birthday. So it's birthday also today. So இன்னைக்கு ஒரு very special day. So thank you, thank you so much. ரொம்ப thanks. This is my producer Datto Subaskaran அவர்கள் அண்ட் ஆர்ஜிகே. <laughs> ஸோ யா, படம் பார்த்தீங்க, what you guys feel? என்ன ஏதாச்சும் எனி திங்?
இல்ல, இந்த கதையை எப்படி போல்டா எடுத்து சூஸ் பண்ணீங்க இவ்வளவு நாள் கழிச்சு? முதல்ல கதை நடிக்கன்னா ஒரு இது வேணும்.
சார், ஆக்சுவலாக எப்படின்னா சார், டூ ஹவர்ஸ் கேட்டேன் சார்.
கதை சொன்னாரா?
எப்படின்னா சார், என்கிட்ட வர கதைகள் சில கதைகள் வரும். அதுல வந்து பெஸ்ட் ஏதோ எது எதுக்கு எந்த கதைக்கு வந்து நான் ஃபீல் பண்ற ஒரு பொட்டென்ஷியல் இருக்கோ அது, ஓ சாரி, ஓகே, எந்த கதைக்கு வந்து எனக்கு ஒரு பொட்டென்ஷியல் தெரியுதோ அதை வச்சு நான் பண்றேன். ஸோ இந்த கதையில எனக்கு பொட்டென்ஷியல் தெரிஞ்சது. அண்ட் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், you know ஒரு டீம் இது. அஹ் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. So I went with that.
நகுல்னு ஒரு நேம் இருந்தது. நேம் வந்து நல்ல மியூசிக், டான்ஸிங்கு, பாட்டு அது மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் போல்டாக எப்படி நீங்கள் இந்த கதையை சூஸ் பண்ணீங்கன்னு கேட்க வந்தேன். ஏன்னா ஒரு நகுல்னா என்டர்டைன்மெண்ட், ஒரு டான்ஸிங், பாட்டு எல்லாமே எதிர்பார்ப்பாங்க.
Yes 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 sir, name இருந்தது சொல்றீங்க, கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். எனிவேஸ், விஷயம் என்னன்னா சார், நான் வந்து எனக்கு வர ஆப்ஷன்ஸ், நான் இப்போ நாளைக்கு வந்து நான் இது பொதுவாக இப்போ இந்த what you say ப்ரமோஷன்ஸ்ல இதை சொல்லிட்டு இருக்கேன். சப்போஸ் மணிரத்னம் சார் வந்து எனக்கு வந்து நகுல் உன்னை வச்சு படம் எடுக்கணும், நான் நோவா சொல்ல போறேன்? I would love to do. எனக்கு வர ஆப்ஷன்ஸ் அதுலேருந்து நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஆப்ஷன் எனக்கு நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சது, ஒரு பொட்டென்ஷியல் இருக்கு, அதை வச்சு தான் இது பண்ணேன். பட் அஃப்கோர்ஸ் எனக்குள்ள நிறைய இருக்கு, திறமை இருக்கு, ஸ்கில் இருக்கு, எல்லாமே இருக்கு. Just need the right vehicle. So yeah, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் இதுலலாம்.
மாசிலாமணியும் இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்
பட் அந்த படம் உட்கார ஒரு
சார், எல்லா படமும் சார் ஒரே மாதிரி படம் பண்ணீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க என்னடா ஒரே மாதிரி படம் பண்றீங்க, ஒரே மாதிரி நீங்க நடிக்கிறீங்க. ஸோ ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் சார், டிஃப்ரெண்டா பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அண்ட் நம்ம கண்டிப்பா பர்ஃபெக்ஷனாக தான் ட்ரை பண்ணுவோம். But whatever comes out is in the end அவர் கையில் இருக்கு. So like I think audio லான்ச்ல கூட அதுதான் சொன்னேன் நான். இப்போ நம்ம ஒரு படம் பண்றோம்னா ஒரு ஒரு பொட்டென்ஷியல் பார்த்து ஒரு இது நல்லா வரணும், ஒரு டீம் எஃபர்ட் தானே சார். கடைசியில் it's a team effort. So நான் I'm giving my best, what can what I can do நான் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
அந்த லவ் சி போர்ஷன்ஸ் வரும்போது காமிச்சிருப்போமே, ரெண்டு கே கதை ரிவீல் பண் காமிச்சிருப்போமே சார், அதில் காமிச்சிருப்போம்.
சரி,
நல்லா பாருங்க சார். இல்லை நான் பார்த்து தான் வச்சிருக்கோம், நீங்கள் இன்னொரு தடவை பாருங்க சார்.
எவ்வளோ தேட்டர் ரிலீஸ் பண்ண போறீங்க?
ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்கோம், ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் தேட்டர்ஸா சார்.
இந்த வீக் நிறைய படம் ரிலீஸ் ஆகுதுல்ல சார், சரிங்களா?
ஆ
ஏன்னா இந்த படம் இந்த வீக் வந்து நிறைய பெரிய படம், பெரிய ஹீரோ கூட நடிச்சிருக்காங்க. இது ஓரளவா வந்து ப- படம் வந்து அவங்க படம் நார்மலாக ஓடிடும், சரிங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சொன்னாரு, நான் எல்லா ஸ்ட்ரகிளையும் மீறி தான் வந்திருக்கேன்ட்டு. இந்த ஸ்ட்ரகிள் மீறுமா இந்த படம்?
சார், இப்போ இந்த படத்துக்குன்னு ஒரு தேட்டரு இருக்கும். எ- இப்போ வந்து எந்த படமே வரனாலும் இதுக்குன்னு ஒரு ரேஞ்சு தான் கொடுப்பாங்க, கரெக்டா சார்? எந்த படமே இல்லைன்னா ஆயிரம் ஸ்க்ரீன்லயும் போட்டுற மாட்டாங்க. இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்கு. இந்த ரேஞ்சில் தான் போடுவாங்க. பத்து படம் அஞ்சு படம் வந்தாலும் ஒரு படம் வந்தாலும் இதுக்குன்னு ஒரு ஒரு அந்த கவுண்ட்னு ஒன்று இருக்கு. டூ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் அதிகம். ஸோ ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க எப்பயுமே. ஸோ நம்ம யாருமே இல்லைனாலும் இவ்வளோ தான் வரப்போகுது சார். அதனால அதனால எங்களுக்கு ஒன்றும் விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன்.
Sir K S Ravikumar sir வந்து டூயல் ரோல் பண்ணியிருக்காரு.
Rahul sir, நீங்க வந்து Press Meet ல சொன்னீங்க அக்கா படம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க. அக்கா படம் பார்த்துருக்காங்களா?
ம் இன்னும் அவங்க பார்க்கல, இன்னும் பார்க்கல, தெரியல.
எப்போ பார்ப்பாங்க?
வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பார்ப்பாங்க, அது பார்ப்பாங்க, வந்ததுக்கு அப்புறம் பார்ப்பாங்க, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்ப்பாங்க. ஸோ ஆமா, ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க சார், தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, ஏன் நான் ஏன் ஏன் கேட்குறேன்னா, அக்கா வந்து எப்பவுமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்க வளர்ச்சி.
வளர்த்துக்கிறதுக்காக அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லாமே எப்படின்னா.
இல்லை சார், நீங்க சாரி, நீங்க வந்து அன்னைக்கு வாஸ்கோடகாமாவோட ஆடியோ லான்ச்ல நீங்க அக்- பார்த்த அக்கா வந்து அன்னைக்கு தான் அவங்க எனக்காக வந்து அந்த மாதிரி பேசியிருக்காங்க. என்கிட்டயும் எனக்கும் வந்து புதுசா இருந்தது அது. ஃபர்ஸ்ட் டைம் என் முன்னாடி அக்கா வந்து அந்த மாதிரி பேசுனாங்க. அதுவும் உங்க உங்க மீடியா ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி பேசுனாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா தான் இருந்தது அது.
வந்ததுக்கு எல்லாத்திற்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்ம கம்பெனியில் முதல் படம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதிகமாக பேச மாட்டாரு ப்ரொடியூசர் அப்படின்றது ஒரு ஒரு அது ஒரு கோணங்களில் நினைக்கிற கேள்விகளாக வந்துடும் போல இருக்கே வந்தா. ஆஹ் நான் இங்கே வந்த விஷயம் வந்து ஆஹ் சினிமா துறையில் என்ன என்னை பேஷனாக நினச்சி தான் நான் இந்த இந்த சினிமா துறையை நான் தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்கேன். இன்னும் இந்த படம் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக படம் கண்டிப்பாக இந்த கம்பெனி வந்து செய்வோன்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவிக்கிறேன்.